திருமங்கலம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை. ரூபாய் 70,000 லஞ்சம் வாங்கிய சார்பதிவாளர் உட்பட பத்திர எழுத்தர் ஆகிய 2 பேரை கைது செய்து விசாரணை. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கிழவனேரி கிராமத்தை சேர்ந்தவர் ஆனந்தராஜ். இவருக்கு சொந்தமான 3 ஏக்கர் 18 சென்ட் இடத்தை செந்தில்குமார் கிரயம் செய்வதாக திருமங்கலம் சார்பதிவாளர் அலுவலகத்தை அணுகியுள்ளார். ஜனவரி 24ஆம் தேதி பத்திரப்பதிவு செய்வதற்கு வந்துள்ளார். அப்பொழுது முந்தைய நிலத்தின் உரிமையாளர் ஆனந்தராஜ் பத்திரம் காணவில்லை என தேனி மாவட்டம் தென்கரை காவல் நிலைய ஆய்வாளரிடம் சான்று வாங்கியது உண்மைதானா என விசாரித்தது பின்பு பதிவு செய்வதாக சார்பதிவாளர் பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி 14ஆம் தேதி உண்மைத்தன்மை அறிந்து விசாரணை முடித்துள்ளார். பின்னர் செந்தில்குமார் 21ஆம் தேதி பத்திரம் செய்ய வந்துள்ளார். அவரிடம் ரூபாய் 1 லட்சம் ரூபாய் பணத்தை சார்பதிவாளர் பாண்டியராஜன் திரும்பவும் கேட்டுள்ளார். பின்னர் பேரம் பேசி ரூபாய் 70,000 தருவதாக ஒப்புக்கொண்டார். இந்நிலையில் இன்று செந்தில்குமார் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு வந்துள்ளார். அவரிடம் பத்திரப்பதிவு எழுத்தர் பாலமணிகண்டனிடம் ரூபாய் 70,000-ஐ வங்கி கணக்கு மூலம் அனுப்பியுள்ளார். அதே நேரத்தில் செந்தில்குமார் பெயருக்கு பத்திரப்பதிவு முடிந்துவிட்டது. இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சத்யசீலன் தலைமையில் போலீசார் பாலமணிகண்டனை பிடித்து விசாரணை செய்தபோது சார் பதிவாளர் பாண்டியராஜன் கேட்டதால் தான் வாங்கியுள்ளதாக வாக்குமூலம் அளித்ததன் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் பாண்டியராஜன் மற்றும் பாலமணிகண்டன் ஆகிய இருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வங்கியில் இருந்த லஞ்ச பணம் ரூபாய் 70,000-ஐயும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
அந்த நாங்கள் எப்படி காலையில்.